லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். நம்ம சாச்சனா அவர்கள் வந்து அப்படியே விஷாலை கட்டி பிடிச்சி, ஆனால் நான் வன்மை கூட இல்லைண்ணா, நான் தப்பான பொண்ணு இல்லைண்ணா, ஆனால் நான் பிக் பாஸ்க்கே வந்துடக்கூடாதுண்ணா, தெரியாமல் வந்து வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறி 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 அழுகுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தர்சிகா அவர்கள் கேட்ட ஒரு ஒரு கேள்வி வந்து செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி இருந்துச்சு. அதிலே மிக முக்கியமான ரெண்டு கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, நீ வந்து வெளியே இப்போ தான் வந்து வெளியேருந்து உள்ளே வர்ற, உள்ளே வந்து நீ Soundharya பற்றி ஒரு விஷயம் சொல்கிற, அதனால Soundharya வந்து அங்கே அழுதுட்டு இருக்காங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும்போது வர்ஷினி வந்து Soundharya அழுகிறது விக்டிம் கார்டு சிம்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ கூட நின்று நீயும் ஆமா ஆமான்னு தலையாடிட்டு இருக்கல, அதெல்லாம் பண்ணலாமா? ஒருத்தவங்க அழுதுட்டு இருக்கும்போது அவங்க அழுகிறது சிம்பத்திக்கு தான் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்லாமா? அவங்க வந்து உண்மையாக கூட அழுகலாம்ல, ஒருத்தவங்கள வந்து இப்படி அவங்க அழுகும்போது சொல்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ஒரு கேள்வினால் அக்கா நான் வந்து ஒன்றும் பண்ணலக்கா, நான் சும்மா தான் கண்டுக்கிட்டு இருந்தேன், வர்ஷினி தாக்கா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அழுகிற மாதிரி சீனாக போடுச்சு. அப்போ தர்ஷிகா வந்து மிரட்டுறாங்க, நீ இப்படி வந்து அழுகு அழுதுட்டு இது பண்ணலாம், இன்டென்ஷனாக பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லிச்சா, இன்டென்ஷனாக பண்ணலன்னு சொல்லாத, நீ தெரிஞ்சு தான் பண்ணியிருக்க, ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி தான் நீ உள்ளேருந்து Soundharyaவை சொன்ன, அவள் அழுதா கூட சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லி அப்போயே நீ வந்து அனுபவிச்ச, வெளியே போய் திருப்பி வந்து அதே மாதிரி பண்ண அப்படின்னா நீ வந்து இன்டென்ஷனாக தானே பண்ணுற அப்படின்னு கேட்ட கேள்வியில் அப்படியே வந்து ஆடி போயிடுச்சு. ஐயோ அக்கா அக்கா அப்படிங்கவும் நீ அழுது இப்படி இன்டென்ஷனாக பண்ணலன்னு சொன்னால் கூட நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு கெட்ட கோவம் வரும் அப்படின்னு சொல்லி முதல் பாயிண்ட் இது. சரியா, அடிச்ச அடியில் வந்து கலங்கி போச்சு சாச்சனாவுடைய மண்டை. அடுத்து இந்த மாதிரி நீ சொல்கிற விஷாலை வந்து ப்ளே பாய் அப்படின்னு சொல்லி சொல்கிற, என்ன அப்படி ப்ளே பாய் பண்ணா? நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீ பேசுகிற ஒரு ஒரு பேச்சு வெளியே பல கோடி மக்களுக்கு போகும், அவனுக்கு அந்த பேரே வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். அப்படி இருக்கும்போது நீ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நினைக்காத, நீ பெரிய பொண்ணு, வயசு இருபத்தோரு வயசாயிருச்சு, இவ்வளோ சாதாரணமாக அவனை வந்து ப்ளே பாய்ங்கிற என்ன அர்த்தத்தில் வந்து சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது தான் பேய் குழந்தைக்கு என்ன அப்படின்னா பஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் விஷாலை கட்டி பிடிச்சி, ஆனால் நான் தப்பான பொண்ணு இல்லைனா, நான் வன்மை கூட இல்லைனா, நான் பிக் பாஸ்க்குள்ளே வந்திருக்க கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லி கதறி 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 அழுகுது. கடவுள் இருக்கா குமார் அப்படிங்கிறது உண்மைதான் போல இருக்குங்க. கடவுள் வந்து கண்டிப்பாக இருப்பான். ஒருத்தர் நம்ம தீமை நினச்சோம் அப்படின்னா அதை விட ரெண்டு மடங்கு நம்மளுக்கு தீமை வரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்க டேக்லைன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.